यज्ञेन कल्पताम्।
ஆச்சாரிய சரணத்வந்த ஸ்மிருதேர் வாச்சகரூபிணம் அகம் கிருத்வா குருதே வியாக்கியாம் நாகமத்ர பிரபுர்யதா. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய Dharma Daily சேனலில் உங்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். மகாகவி பாரதியினுடைய விநாயகர் நான்மணி மாலை என்கின்ற இந்த அற்புதமான நூலை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இப்போ இந்த பாடல் கலித்துறையாக அமைந்திருக்கிறது. காலை பிடித்தேன் கணபதி நின் பதம் கண்ணில் ஒற்றி நூலை பலபலவாகச் சமைத்து நொடிப்பொழுதும் வேலை தவறு நிகழாது நல்ல வினைகள் செய்து உன் கோலை மனமெனும் நாட்டில் இருத்தல் குறியெனக்கே என்று சொல்கிறார். ஏன்னா காலை பிடித்தேன் கணபதி, உன்னுடைய காலை நான் பிடித்து விட்டேன். அடுத்து நின் பதம் கண்ணில் ஒற்றி நூலை பலபலவாக சமைத்து, ரெண்டு செய்கைகளை இங்கே தான் செய்வதாக சொல்லுகிறார். ஒன்று, உன்னுடைய காலை நான் பிடிக்கிறேன். ரெண்டாவது, உன்னுடைய பதத்தை நான் கண்ணில் ஒட்டிக் கொள்கிறேன். இங்க ரெண்டு விஷயம் நாம் பார்க்கணும். கால் என்பது என்ன என்றால் காற்று என்றும் பொருள். காற்றை நான் பிடித்து விட்டேன் கணபதியே. காற்றை எப்படி பிடிப்பது? காற்றை கையால் பிடிக்க முடியுமா? காற்றை கையால் பிடிக்க முடியும். எங்க காற்றை கையால் பிடித்து காட்டு? தோ பிராணாயாமம் பண்ணும் பொழுது என்னுடைய மூக்கில் நான் பிடிச்சி கும்பகம் பண்ணணும் பார்த்தீங்களா? அப்போ காற்றை நான் என்னுடைய கைகளால் பிடிக்கிறேன். காலை பிடித்தேன் கணபதி நின்னுடைய பதத்தை கண்ணில் ஒற்றி, அதாவது நின்னுடைய பதம் எது என்று சொன்னால் மூலாதாரமாகியது கணபதியினுடைய பதம். ஏன்னா பதம்னா திருத்தாள் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு, திருவடின்னு ஒரு அர்த்தம் இருக்கு பதம்னா. பதம்னா சொல் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அது மட்டுமல்ல, பதம்னா இருக்கக்கூடிய இடம் என்றும் ஒரு பொருள் இருக்கிறது. அப்பொழுது நீ இருக்கக்கூடிய இடத்தை கண்ணில் ஒற்றி அப்படின்னா என்னன்னா, இடகலை பிங்கலை சுழுமுனை இது மூன்றும் சந்திரகலை சூரியகலை ஆக்ஞை ஆகிய அந்த மூன்று நிலைகளிலே வந்து நிற்கிறது. இந்த மூன்று நிலைகளை தொட்ட பிறகு ஒரு வழிமுறைப்படி பார்த்தால் அது மூன்றும் ஒன்றாக சேர்ந்து நேராக சகசரதளத்தை சென்று அடைகிறது. இன்னொரு வழிமுறைப்படி பார்த்தால் இடகலை பிங்கலையிலிருந்து இந்த பக்கம் பின்னாடி போய் பிடரி கண் என்று அறியப்படக்கூடிய மனோன்மணி சக்கரத்தையும் தொட்டுவிட்டு அதற்கு பிறகு சகசரதளத்தை அடைகிறது என்று நமக்கு குண்டலினி தந்திரங்களின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்கிறோம். மூலாதாரமாகிய உன்னுடைய பதத்தினை அங்கிருந்து எழக்கூடிய ஆற்றலை நான் காலை பிடித்து என்னுடைய மூச்சை பிடித்து அதன் மூலமாக மூலாதாரத்து மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து, அதுபோல பிடித்து என்னுடைய மூன்று கண்களையும் கண்ணில் ஒற்றி, என்னுடைய மூன்று கண்களிலும் ஒற்றி நூலை பல பலவாக சமைத்து. இதன் மூலமாக நான் என்ன செய்ய முடியும் தெரியுமா? நூலை பல பலவாக சமைத்து. ரெண்டு அர்த்தத்தையும் நம்ம பேரலா பார்த்துட்டே வரோம், நல்லா கவனிச்சுக்கோங்க. காலை பிடித்தேன் கணபதி, உன்னிடத்திலே நான் உன் காலை பிடித்து விட்டேன். உன்னுடைய பதத்தை நான் கண்களில் ஒற்றி கொண்டு விட்டேன். அதாவது நான் பார்க்கக்கூடிய இடங்களில் எல்லாம் நீயே தெரிகின்ற அளவிற்கு என்னுடைய கண்களிலே அது ஒற்றி போய்விட்டது, ஒன்றாக ஒன்றி போய்விட்டது என்னோட கண்ணோடு உன்னுடைய திருவடி. அதன் மூலமாக நூலை பல பலவாக சமைத்து, நூலை பல பலவாக சமைத்து பல்வேறு விதமான நூல்களை இயற்றக்கூடிய ஆற்றலை பெற்றுவிட்டு, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் கேட்டாங்க இல்லையா? அதுபோல விநாயகரிடத்திலிருந்து வித்தையை வாங்கி நூல்களை நான் பல பலவாக சமைத்து கொண்டிருக்கிறேன். ஒரு அர்த்தம் ஆகிவிடுகிறது. ரெண்டாவது அர்த்தம் என்னன்னு பார்த்தா, உன்னுடைய பதத்தை கண்ணில் ஒற்றி, மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய உன்னுடைய இருப்பாகிய பதத்தினை கண்ணில் ஒற்றி, அப்படின்னா இந்த இடகலை பிங்கலை மற்றும் ஆக்கினை ஆகிய மூன்று நிலைகளிலேயும் அதை கொண்டு வந்து சேர்ப்பித்து நூலை பலபலவாக சமைத்து, அப்படி நடப்பதன் மூலமாக என்ன ஆகும்னு சொன்னா, நம்முடைய உடலிலே இருக்கக்கூடிய பிராணசக்தி செல்லக்கூடிய நாடிகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாடிகளை பல பல விதமாக நம்மால் இயக்கிவிட முடியும். அப்படி நாடிகளை இயக்குவதற்கு பெயர் தான் சித்தி. அப்படி நாடிகளை இயக்கி நூலை பல பலவாக சமைத்து நொடிப்பொழுதும் வேலை தவறு நிகழாது, நொடிப்பொழுது கூட என்னுடைய அந்த விழிப்புணர்வாகியது தவறாமல், அப்படி நாடிகளை நான் பலபலவாக சமைத்து அந்த ஆனந்த நிலையில சகசிரத்தை தொட்ட உடனே அங்கிருந்து அமுதம் வழிய போகிறது. சுதாதாரா சாரைகி சரண யுகலாந்தர் விகலிதை பிரபஞ்சம் சிஞ்சந்தி புனரவி ரசாம்நாய மகசகா அப்படின்னு உடல் முழுவதும் அந்த நிலவை பிழிந்தது போன்ற அமுதம் வழிய போகிறது. அப்படி வழியக்கூடிய அந்த நிலையிலே என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், நல்ல வினைகள் செய்து. இப்பேற்பட்ட ஒரு உன்மத்த நிலையில ஒருத்தன் இருக்கான்யா, அவன் என்ன செய்ய முடியும் அவனால? அவன் செய்வது எல்லாவற்றிலிருந்துமே இந்த உலகத்திற்கு பிரயோஜனம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அவன் செய்வதன் மூலமாக யாரோ ஒருவர் பயனடைந்து கொண்டே இருப்பார். அப்பேற்பட்ட நிலையில நல்ல வினைகள் செய்து வேலை தவறு நிகழாது, ஒரு கணம் கூட தவறு செய்யாமல் பல பல நூல்களை உருவாக்கி அந்த நூல்களினுடைய விளைவாக நல்ல வினைகளை செய்து உன் கோலை மனமெனும் நாட்டின் இருத்தல்.
உன்னுடைய கோலை, உன்னுடைய கோல் என்றால் என்ன? உன்னுடைய கோல்னா குறிக்கோள். கணபதியினுடைய குறிக்கோள் என்ன? விக்னம் இல்லாமல் இருப்பது. கணபதியினுடைய குறிக்கோள் என்ன? ஞானம். கணபதியினுடைய குறிக்கோள் என்ன? எல்லாவற்றையும் எளிமையாக அணுகுவது. இப்படியெல்லாம் பல்வேறு குணங்களை நாம் கணபதிக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படியெல்லாம் செய்வதன் மூலமாக என்ன செய்கிறோம்? முதல்ல கணபதியினுடைய காலை பிடித்துக் கொள்கிறோம். அதற்கு பிறகு அவருடைய பதத்தை கண்ணில் ஒற்றிக்கொள்கிறோம், அதாவது அவரே நினைவாக இருக்கிறோம். அதற்கு பிறகு அவருடைய அறிவாகிய ஆற்றலை பெற்று, தமிழாகிய ஆற்றலை பெற்று அதன் மூலமாக பலவிதமான நூல்களை சமைக்கிறோம். அப்படி சமைக்கக்கூடிய காலத்திலே ஒரு கணம் கூட நம்முடைய வேலையில தவறு நிகழ்ந்து விடாமல் செய்கிறோம். நோ ரீவொர்க், ரீவொர்க் இல்லாமல் வேலை பார்க்கணும். அப்படி செய்து கொண்டிருக்கிறோம். செய்துவிட்டு அப்படி தவறு நிகழாத காலத்திலே நல்ல வினைகளை செய்து, தவறு நிகழாத வினை என்பது மட்டுமல்ல, நல்ல வினை என்பதும் முக்கியம். ஏன்னு பார்த்தால், நான் பிக் பாக்கெட் அடிச்சேன்னா அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் கூட இருக்காது. பிளேடு போட்டது அவனுக்கு தெரியவே தெரியாது. நான் பூட்டை உடச்சேன்னா ஒரு சின்ன சத்தம் கூட வராது. இது கூட வேலை தவறு நிகழாத செயல்கள் தான். ஆனால் நல்ல வினையா கிடையாது, பிறருக்கு ஊறு விளைவிக்கக்கூடியது. அதனால நல்ல வினைகளை மட்டுமே நான் செய்ய வேண்டும். உன்னிடத்திலிருந்து நான் பெறக்கூடிய ஆற்றலின் மூலமாக, அறிவின் மூலமாக நான் செய்யக்கூடிய வினைகள் அனைத்தும் நல்லவையாகவே அமைய வேண்டும். வேலை தவறு நிகழாது நல்ல வினைகள் செய்து உன்னுடைய கோலை, உன்னுடைய குறிக்கோள்கள் என்னென்னவோ, நீ எதை எதையெல்லாம் காட்டுகிறாயோ, நீ எளிமையை காட்டுகிறாய், நீ அறிவை காட்டுகிறாய், நீ ஞானத்தை காட்டுகிறாய், நீ அனைவரும் சமம் என்பதை காட்டுகிறாய். அது மட்டுமல்ல, நீ பெரிய அரண்மனையின் வாசலிலே அமர்ந்திருந்தாலும், இல்லைன்னு சொன்னா அரச மரத்தினுடைய அடியிலே அமர்ந்திருந்தாலும், பல்வேறு வைதிகர்களை கூப்பிட்டு உன்னை பெரிய பெரிய கும்பங்களை எல்லாம் வைத்து ஆள் உயரத்திற்கு பெரிய அளவில் சிலை செய்து அதுல பெரிய சக்கரங்களை எல்லாம் போட்டு பெரிய பெரிய ஹோமமெல்லாம் வளர்த்து 9 கலசம், 12 கலசம், 18 கலசம் வச்சு உன்னை அழைத்து அமர வைத்தாலும் சரி, இல்லை ஒரு புலி சாணி உருண்டையோ ஒரு புடி மஞ்சளோ இதை பிடித்து வைத்து அப்பா பிள்ளையாரே இங்க வந்து ஒக்கோரு என்று சொன்னாலும் சரி, நீ ஒன்றாகவே வந்து அங்கே அமர்கிறாய். பூஜைக்கு முன்னாடி நான் பிடித்து வைத்த மஞ்சள் பிள்ளையாரில் இருக்கக்கூடிய பிள்ளையார் வேற, அதை விட உயர்ந்த பிள்ளையார் பிள்ளையார் பட்டியல் இருக்கார் என்று சொல்லிவிட முடியுமா? ரெண்டும் ஒரே கணபதி தானே. அப்பொழுது இத்தகைய தன்மையை எல்லாம் என்னுடைய மனதிலே நான் நாட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, என்னுடைய மனம் எனும் நாட்டிலே இருத்தல் குறி எனக்கே. என்னுடைய மனதிலேயும் நிறுத்த வேண்டும், என்னுடைய நாட்டிலேயும் நிறுத்தல் வேண்டும். ஏன்னா நம்ம ரொம்ப கவனமா பார்க்க வேண்டும். இந்த விநாயகர் நான்மணி மாலை என்பது பாரதி புதுவையிலே இருந்த பொழுது எழுதப்பட்ட கிரந்தம். அப்பொழுது புதுவையிலே இருந்த காலத்திலே பாரதிக்கு நம்முடைய தேச விடுதலை என்கின்ற அந்த விஷயத்திலே மிக தீவிரமான ஒரு செயலாற்றல் இருந்து கொண்டிருந்தது. அப்படி பாரதி தேச விடுதலைக்காக செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவன் என்ன சொல்கிறான்னா, வேலை தவறு நிகழாது, என்னுடைய மனதிலே பல பல நூல்களை உருவாக்கி உன்னையே என்னுடைய மனதிலே வைத்திருந்து அதன் மூலமாக பல நல்ல வினைகளை செய்து உன்னுடைய கோலை என்னுடைய மனமாகிய நாட்டிலே நிறுத்த வேண்டும் என்று சொல்கிறான். அதாவது தேசத்திலும் இந்த இயல்புகள் உன்னாலே வளர வேண்டும். தேசத்திலே உன்னுடைய இயல்புகள் இதுபோல வளர்ந்தது என்று சொன்னால் அதன் மூலமாக மக்களுக்கு சோம்பல் போகும், சுறுசுறுப்பு விளையும், பல்வேறு வினைகள் நிகழும். அதன் மூலமாக என்னுடைய தேசம் மீண்டும் உயிர்த்தெழும். அதனாலே என்னுடைய மனமாகிய நாட்டிலே உன்னுடைய இயல்புகளை இருத்துவது குறி எனக்கே, அதுவே என்னுடைய நோக்கம் என்கின்ற அற்புதமான பாடல். காலை பிடித்தேன் கணபதி நின் பதம் கண்ணில் ஒற்றி நூலை பலப்பலவாகச் சமைத்து நொடிப்பொழுதும் வேலை தவறு நிகழாது நல்ல வினைகள் செய்து உன் கோலை மனமெனும் நாட்டில் இருத்தல் குறியனக்கே. தட்சம்யோரா விருணீமஹே காத்தும் யஜ்ஞாய காத்தும் யஜ்ஞபதயே தெய்வீ ஸ்வஸ்திரஸ்துனஹ ஸ்வஸ்திர்மானுஷேப்யஹ ஊர்தஞ்சிகாது பேஷஜம் சன்னோ அஸ்து த்விபதே சஞ்சதுஷ்பதே. ஆம் சாந்தி சாந்தி சாந்தி.